சிவாய நம. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உலக வழக்கின்படி உலகத்தோடு ஒட்டு ஒழுகல் என்ற கருத்தின்படி நாம் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டாலும், இன்றைய தினத்தில் நாம் அருளாளர்கள் கூறி சென்ற ஒரு சில கருத்துக்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். முதலில் மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த திருவாசகத்தில், அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்தாரமுதே, பொய்மையே பெருக்கி பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே என்று பிடித்த பத்தில் அருமையான பாடலில் கூறுகிறார். இதை நான் ஏன் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறேன் என்றால், மூன்றாவது வரியில் பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும், முக்கியமான வரி. நாம் பிறந்த முதல் அன்று, பிறந்த முதல் நாள் அன்றிலிருந்து, பிறந்த க்ஷணத்திலிருந்து, பிறந்த நொடியிலிருந்து நம் ஒவ்வொருவருக்கும் நமக்கு அளித்த வாழ்க்கையின் ஒரு காலம் எண்பது வயதானாலும் சரி, தொண்ணூறு வயதானாலும் சரி, நூறு வயதானாலும் சரி, ஐம்பது வயதானாலும் சரி, அறுபதானாலும் சரி, நமக்கு இறைவனால் அளிக்கப்பட்ட அந்த காலகட்டம், அந்த கால வரையரம்பு நாம் பிறந்த நொடியிலிருந்து ஒவ்வொரு க்ஷணமாக குறைந்து கொண்டேதான் வருமே ஒழிய எவருக்கும் அந்த வாழ்நாள் நீடிப்பதே இல்லை. பொழுது சுருங்கத்தான் போகிறது. நமக்கு தொண்ணூறு வயது என்றால், எண்பது வயது என்றால், எழுபது வயது கால வரையறை என்றால், அந்த எண்பது எண்பது எழுபத்தொம்போது பாயிண்ட் ஒன்பது, எழுபத்தொம்போது பாயிண்ட் எட்டு, எழுபத்தொம்போது புள்ளி ஏழு, எழுபத்தொம்போது புள்ளி ஆறு இப்படி குறைந்து கொண்டேதான் போகுமே ஒழிய நாம் எவருக்கும் எண்பது புள்ளி ஒன்று, எண்பது புள்ளி இரண்டு என்று கால வரையரம்பு நீடிப்பது கிடையாது. அது இறைவனின் நியதி. எனவே இப்படி இருக்கும்போது இந்த பொழுது சுருங்கி கொண்டே போகிறது. பிறந்த நொடியிலிருந்து பொழுது சுருங்கி கொண்டே போகிறது. அது எப்படி சுருங்கி கொண்டு போகிறது என்றுதான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் ஒழிய, அது சுருங்குவதை யாராலும் தடுக்க முடியாது. பொழுது சுருங்கிக் கொண்டே போகிறது. எனவே அந்த சுருங்குவது என்பது பொழுது அனைவருக்கும் சுருங்கத்தான் போகிறது. அதை எவராலும் தடுக்க முடியாது. இப்படி உள்ள நிலையில் நமக்கு குழந்தை பருவம் தாண்டி இளமை பருவம் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை நம் கையில் எடுத்துக்கொண்டு நாம் வாழும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் இங்கு நமக்கு மாணிக்க வாசக பெருமான் கூறுகிறார். பொழுது சுருங்கத்தான் போகிறது, அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அதை எப்படி சுருக்குகிறீர்கள்? பொய்யினை பெருக்கி சுருக்குகிறீர்களா அல்லது மெய்யினை பெருக்கி சுருக்குகிறீர்களா என்றுதான் கேள்வி. இப்பொழுது பொய்யினை நாம் அனைவரும் பார்த்தால் பொய்யினை பெருக்கித்தான் பொழுதை சுருக்கி கொண்டிருக்கிறோம். பொய் என்றால் என்ன? அதற்கு அடுத்த வரியில் கூறுகிறார், புழுத்தலை புலையனேனேன். அதாவது புழுத்தலை என்றால் என்னுடைய தலையில் மூளை இல்லை, அதற்கு மாறாக புழுக்கள் உள்ளன. அப்ப எப்படிப்பட்ட புழுக்கள் என்றால் ஆணவம் என்கிற புழு, அகங்காரம் என்கிற புழு, சுயநலம் என்கிற புழு, பணம் என்கிற புழு, பாசம் என்கிற புழு, புகழ் என்கிற புழு, பொறாமை என்கிற புழு, இப்படி பலவாறான பல வகைப்பட்ட புழுக்கள் தான் என் தலையில் நிறைந்து இந்த பொழுதினை நான் சுருக்கி கொண்டிருக்கிறேன். எனவே பொழுதினை சுருக்குவதனால் புழுத்தலையன் என்கிறார். இவையெல்லாம் பொய், இந்த புழுக்கள் எல்லாம் பொய். பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையேன். இப்படிப்பட்ட புழுக்களை என் தலையில் அடக்கிக் கொண்டு நான் பொய்யானவற்றை பெருக்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த புழு இனங்களை நான் என் தலையில் பெருக்கிக் கொண்டு என் பொழுதினை சுருக்கிக் கொண்டிருக்கிறேன். நான் என்று கடை தேறுவது? பொய்மையை பெருக்காமல் நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். அதில் எந்த ஒரு கருத்து மாற்றமும் இல்லை. இறைவன் அளித்த நமக்கு கடமைகள் உள்ளன, குடும்பம் என்று கடமைகள் உள்ளன. இந்த கடமைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கும் காலத்தில், அந்த பொழுதை சுருக்கி கொண்டிருக்கும் காலத்தில் இறைவனை நினைந்து அனுதினமும் அவன் திருவடியை மனதில் கொண்டு அவனுடைய திருநாமங்களை ஜபித்து அவனுடைய திருப்புகழை பாடி நாம் கடைத்தேற வேண்டுமே ஒழிய பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்கக்கூடாது. இந்த கருத்தை மற்ற அருளாளர்களும் மிக தெளிவாக கூறியுள்ளார்கள். அப்பர் பெருமான் ஆறாம் திருமுறையில் பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. ஸோ நமக்கு எது எது புத்தாண்டு? புத்தாண்டு என்று என்று என்றால் புது வருட நாள் என்றென்றால் என்றைக்கு இறைவனை பற்றி பேசுகிறோமோ அதுதான் புது வருட நாள், அதுதான் புத்தாண்டு. இறைவனை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள். இதை தவிர நம்பியாரூரர் இன்னும் கடுமையாக சாடுகிறார். ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் வாடை மேல் காவு நாள் இவை என்றலால் கருதேன் கிளர் புனல் காவிரி பாவு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா நாவலா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. உன்னை நினைவாத நாளெல்லாம் நான் இறந்த நாள் என்று கூறுகிறார். அப்பர் பெருமான் நான் பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள் என்று கூறுகிறார். இவர் நான் உன்னை பேசாத நாளெல்லாம் இறந்த நாள் என்று இன்னும் கடுமையாக கூறுகிறார். எனவே இந்த புத்தாண்டு என்பது நாமாக வைத்து கொண்ட ஒன்று. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ஒரு எண். இந்த எண் என்பது கிரிகேரியன் கேலண்டர் என்று சொல்லக்கூடிய அந்த முறைப்படி வந்தது. இதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் நாம் சூரியனுடைய எழுச்சியும் சூரியன் மறைவையும் சூரியன் உதயத்தையும் சூரியன் மறைவையும் ஒவ்வொரு நாளும் நாம் காண்கிறோம். இந்த உண்மை பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நடந்து கொண்டு வருகிறது. எனவே இன்றைய நாள் என்பது அந்த நாட்களில் இருந்து எதுவும் வேறுபட்ட நாள் இல்லை. நாம் இந்த நாளுக்கு ஒரு பெயரை வைத்து கொண்டோம், புதன்கிழமை என்றோ வியாழக்கிழமை என்றோ, அதுவும் நான் இட்ட பெயர் தான். இந்த நாளுக்கு ஒரு எண்ணெய் கொடுத்து, இந்த வருடத்திற்கு ஒரு எண்ணெய் கொடுத்து கொண்டோம், இந்த மாதத்திற்கு ஒரு பெயரை கொடுத்து கொண்டோம். இதெல்லாம் நாம் வைத்த பெயர்கள்தான். இந்த நாள் மற்ற எந்த நாளிலும் இருந்து வேறுபட்ட நாள் இல்லை. மேலும் கூற வேண்டுமென்றால் நம்முடைய இந்து தர்மத்தில், சனாதன தர்மத்தில் இந்த கேலண்டர் என்பது பல கோடிக்கணக்கான ஆண்டுகளை கொண்டது. அதாவது இது இரண்டாயிரம் உள்ள ஒரு குட்டி சிறு துளி காலண்டர் அல்ல நம்மளுடைய காலண்டர். இந்த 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 பிரம்மாவின் பிரம்மா என்று படைக்க படைக்க ஆரம்பித்தாரோ இந்த பிரம்மா, அதற்கு முன்பு எத்தனையோ பிரம்மா வந்து சென்று விட்டார்கள். எந்த பிரம்மாவின் காலம் என்று தொடங்கியதோ அன்றிலிருந்து நம்முடைய காலண்டர் தொடங்குகிறது. அதுதான் நாம் சங்கல்பம் கூறும்போது கூட அத்திய பிரம்மண என்று கூறுவோம். இந்த பிரம்மாவின் காலத்தில் இரண்டாவது பரார்த்தத்தில், அதாவது பகல் இரவு என்று சொல்லக்கூடிய இந்த பிரம்மாவின் இரவு இரண்டாவது பரார்த்தத்தில் நாம் இப்படி இருக்கிறோம். அதிலும் ஒரு கல்பத்திற்கு பெயர் ஸ்வேதவராக கல்பத்தில் இருக்கிறோம். வைவஸ்வத மன்வந்தரம் என்ற மன்வந்தரத்தில் இருக்கிறோம். இருபத்தி எட்டாவது என்று சொல்லக்கூடிய அஷ்டாவிகும்சதி தமிழ் என்று அதில் இருக்கிறோம். இப்படி நம்முடைய காலண்டர் என்பது பல கோடிக்கணக்கான வருடங்களை கொண்ட காலண்டர். எனவே அந்த காலண்டர் இந்த காலண்டர் என்று இல்லாமல் நாம் இந்த நாள் ஒரு விசேஷமான நாள் என்று நாம் வைத்து கொண்டதை ஒழிய இந்த நாள் மற்ற நாட்களை விட ஒன்றும் வித்தியாசமான நாள் இல்லை. எனவே இங்கு நான் கூற வந்த செய்தி என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நமக்கு புது வருடமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் நாம் இனிமேல் இந்த நாள் ஒவ்வொரு இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து குறைந்து விட்டது, இந்த ஆண்டு நம்முடைய வாழ்விலிருந்து குறைந்து விட்டது என்ற கருத்தை, இந்த வினாடி இந்த க்ஷணம் நம்முடைய வாழ்விலிருந்து குறைந்து விட்டது, இந்த நிமிடம் நம்முடைய வாழ்விலிருந்து குறைந்து விட்டது என்று என்ற எண்ணத்தை நாம் கருத்தில் கொண்டு இறையருளை தேடி பொய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்காமல் மெய்யினை பெருக்கி பொழுதினை சுருக்க வேண்டும் என்ற மாணிக்கவாசக பெருமானின் கருத்தை உள்ளத்தில் கொண்டு செயல்படுவோமாக. என்ற நன்னாளில் உலக வழக்கின்படி தங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். செல்வ நெடு மாடம் சென்று சேனோங்கி, செல்வ நெடு மாடம் சென்று சேனோங்கி, செல்வ மதிதோய செல்வமுயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை திற்றம்பலமேய செல்வன் காளலேத்தும் செல்வம் செல்வமே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல உதிரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. நவோ நபோ பவதி ஜாயமானோன்ஹான் கேதுமுஷசஸ்யமேத்யக்ரே ஏ பாகன் தேவேப்யவததாத்யாயன் பிரச்சந்திரமா ஆசிரதி தீர்க்கமாயுः. சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுச்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. சிவாய திருச்சிற்றம்பலம்.